ஹாய் வியூவர்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி பாருங்கள், முருங்கைப்பூ முருங்கைக்கீரை இது ரெண்டையும் வச்சு இப்படி ஒரு டேஸ்டான கஞ்சி எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். வீட்டில் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கு ஃபஸ்ட்டு நான் ஃப்ரெஷ்ஷாக முருங்கைப்பூ, அதுக்கப்புறம் முருங்கைக்கீரை இது ரெண்டையும் நான் எடுத்திருக்கேன். கீரையாக சாப்பிடாத குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுத்து பாருங்கள். பச்சை பிள்ளைங்களுக்கும் இதை கொடுக்கலாம் நீங்கள். அதுக்கு வந்து இந்த மாதிரி நான் கீரை எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் பச்சரிசியும் அதுக்கப்புறம் பாசிப்பருப்பு, கொஞ்சம் மிளகு ஜீரகம், இதை மட்டும் நல்லா கொஞ்சம் செவக்க வறுத்து வச்சுக்கோங்க. ஒரு சைடு நான் குக்கரில் ஒரு டம்ளர் அரிசிக்கு 4 டம்ளர் தண்ணி கணக்கு வச்சு ஒரு பச்சை மிளகா, ஒரு வெங்காயம், 2 தக்காளி போட்டு வச்சுருக்கேன். இப்போ பாருங்கள், இந்த அரிசியை வந்து ரவை பதத்துக்கு பொடிச்சு வச்சுக்கலாம். இங்கே இந்த பக்கம் குக்கரில் தண்ணி நல்லா கொதிச்சுக்கிட்டு இருக்குது. இதோட இந்த முருங்கைப்பூ முருங்கைக்கீரை ரெண்டையும் சேர்த்து ஒரு வாட்டி கலந்து விட்ருங்க. கலந்து விட்டு இதோட ரவை பதத்தில் அரைச்சி வச்சுருக்க இந்த பொடியை நீங்கள் சேர்த்து கையோட கிளறி விடுங்க. இல்லாட்டி கட்டி தட்டிடும். அதனால் கையோட நல்லா கிளறி விட்ருங்க. தக்காளி பிடிச்சவங்களுக்கு தக்காளி சேர்த்துக்கோங்க, பிடிக்கலன்னா தக்காளி சேர்க்க வேண்டாம். அப்படி இல்லைனாலும் அதோட எசன்ஸ் வந்தால் போதும் அப்படின்னு நினைக்கிறவங்க முடிஞ்சதுக்கப்புறம் அந்த தக்காளி எடுத்துருங்க. தக்காளி சேர்த்தா இன்னும் நல்லா தான் இருக்கும், அதனால தான் நான் சேர்த்துருக்கேன். தேவையான அளவு உப்பு இந்த நேரத்தில் நீங்கள் சேர்த்து குக்கரை லிட்டு போட்டு மூடி வச்சுருங்க. சூப்பரான சுவையில் இந்த முருங்கைப்பூ முருங்கைக்கீரை கஞ்சி மாதிரி முஸ்லீம்ங்க பண்ணுற அந்த கஞ்சி அதை விட டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். அதில் அவங்க இஞ்சி பூண்டு சேர்ப்பாங்க, நாங்கள் அதில் சேர்க்கலை. வாசனை ஐட்டமெல்லாம் அதில் சேர்ப்பாங்க, அவ்வளோதான் ஒரு வித்தியாசம். இது வந்து வெஜிடபிள் கஞ்சின்னு சொல்லிக்கலாம். இப்போ பாருங்கள், அந்த தக்காளி அப்படியே இருக்குது. இந்த நேரத்தில் நீங்கள் நல்லா அந்த தக்காளியை மசிச்சு விட்டுக்கோங்க. மசிச்சு விட்டுக்கிட்டிங்கன்னா அந்த டேஸ்ட்டு இன்னும் நல்லாவே இருக்கும். வீட்டில் பெரியவங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. சாப்பிடாத குழந்தைங்க கூட இந்த கஞ்சி விரும்பி சாப்பிடுவாங்க. இரும்பு சத்து அதிகமுள்ள கீரை பூ இந்த மாதிரி செய்யும்போது அந்த கசப்பு தன்மையும் இருக்காது. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி செஞ்சு கொடுங்க. ஃபஸ்ட் டைம் சேனல் பார்க்குறவங்களா இருந்தால் மறக்காமல் லைக் பண்ணி வச்சுக்கோங்க, ஷேர் பண்ணி வச்சுக்கோங்க, பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. சத்தான சுவையான முருங்கைப்பூ முருங்கைக்கீரை கஞ்சி இதே மாதிரி நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். நான் சைடிஷாக வந்து தக்காளி தொக்கு தான் வீட்டில் செஞ்சுருந்தேன், அதை தான் வச்சுருக்கேன். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நன்றி, வணக்கம்.